கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற கசப்ப தேரர் உட்பட்ட பிக்குகளை உடனடியாக விடுவிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு ஒரு முக்கியமான பிக்கு ஒருவர் கடிதம் அனுப்பியிருக்கின்றார். அந்த கடிதம் வந்து கொஞ்சம் மிரட்டுற மாதிரி தான் இருக்குது. எனவே என்னதான் எழுதியிருக்கிறார் என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். இன்று அதிகாலை வேளையில் அல்லைப்பிட்டியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக மேலதிக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணம் மருதனார் மடம் சந்தைக்குள் இன்று ஒருவர் துப்பாக்கியுடன் வந்திருக்கின்றார். T56 வகை துப்பாக்கியுடன். அவருடைய நடத்தை வந்து வித்தியாசமாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. தமிழால் தான். எனவே என்ன நடந்திருக்கிறது என்பது சம்பந்தமாகவும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வெளிநாடுகளில் பதுங்கியிருக்கின்ற பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கு எதிராக புதிய சிவப்பு எச்சரிக்கைகள் விடப்பட்டிருக்கின்றன. அது குறித்தும் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் இன்றைய கருத்தோவிய பகுதியில் சஜித் பிரேமதாசாவும் ரணில் விக்ரமசிங்கவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை எதிர்க்கிறதுக்காக ஒரு வேலை ஒன்று செய்யினம். என்ன வேலை செய்யணும் என்பது சம்பந்தமாக கருத்தோவிய பகுதியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள் காணொளிக்குள் போகலாம். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற வனவாசி பலாங்கொடை கசப்ப தேரர் உட்பட்ட 4 பிக்குகளை உடனடியாக விடுவிக்கும்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கடிதத்தை அனுப்பி வச்சுக்கிறவரும் ஒரு பிக்கு ஒரு ஆள் தான். அதாவது சாதாரண பிக்கு இல்லை, அவர் வந்து ஒரு மகாநாயக்க தேரர். அதாவது அவருடைய பேர் என்னன்னு சொன்னா மகாநாயக்க தேரர் கலாநிதி இத்தேபான தம்மாலங்கர தேரர். அவர் தான் இந்த கடிதத்தை அனுப்பி வச்சுக்கார். இந்த மாதிரி கைது செய்யப்பட்டு அவர்களை வந்து விளக்கமறியலில் வச்சுக்கிறீங்கள், அவர்களை வந்து உடனடியாக விடுவிக்க சொல்லி கிட்டத்தட்ட ஒரு மிரட்டுற மாதிரி தான் இந்த கடிதத்தை அனுப்பி வச்சுக்கார். அவையில் வந்து எந்த விதமான பிழையும் விடையில காலங்காலமாக இலங்கையில் இருக்கக்கூடிய அந்த பௌத்த சாசன முறைப்படி பௌத்தத்தை பாதுகாக்கிறதுக்காக ஒரு புத்தர் சிலையை வைத்தார்கள். அதை தவிர அவர்கள் வேறு எந்த விதமான குற்றமும் செய்யல. எனவே அது ஒரு குற்றமே இல்லை. எனவே அவர்கள் வந்து உடனடியாக விடுவிக்கப்படணும், இலங்கையில வந்து பௌத்த மதம் பாதுகாக்கப்படணும் என்று சொல்லி ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பி வச்சுக்கார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு. அவருடைய நினைப்பு என்னன்னு சொன்னா, ஜனாதிபதி தான் தன்னுடைய மூப்புக்கு போயிட்டு பிக்குகளை பிடிச்சி உள்ளுக்க வச்சுக்காருன்னு சொல்லி, அப்ப நாட்டில சட்ட ஒழுங்கு நீதிமன்றம் ஒன்று இருக்குது, நீதிபதிகளோட நடவடிக்கை அதை பற்றி அவருக்கு எந்த விதமான அக்கறையுமே இல்லை. அதோட அந்த பிக்குமார் ஒரு பிழையுமே செய்யலையாம். அடாத்தா கொண்டு வந்து புத்தர் சிலை வச்சது அவருக்கு பிழையா தெரியல, போலீஸ்காரருக்கு வந்து அடிச்சது பிழையா தெரியல, அதே போலீஸ்காரரை வச்சே புத்தர் சிலையை காவ வச்சது அது கூட பிழையா தெரியல, பொதுமக்களோட காணியை பிடிச்சது கூட பிழையா தெரியல. எனவே இப்படி ஒரு கடிதத்தை அனுப்பி வைத்திருக்கின்றார் இந்த மகாநாயக்க தேரர். இப்போ கொஞ்ச காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அரசியலுக்குள்ள வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளுக்குள்ள வெறினம், பிக்குமார் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளுக்குள்ள வெறினம். அவையெல்லாம் வெறினமா இல்லை அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இழுத்து கொண்டு வெறினமா தெரியல. ஆனாலும் கூட அரசியலுக்குள்ள பிக்குமார் நுழைஞ்சா அது கண்டிப்பா ஆபத்து தான். எனவே இந்த ஒரு பிரச்சனையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான அரசாங்கம் எப்படி சமாளிக்கப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஊர்காவல்துறை அல்லைப்பிட்டி பகுதியில் இன்று அதிகாலை வேளையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்றில் இளைஞர் ஒருவர் கொல்லப்பட்டிருந்ததாக நாங்கள் ஏற்கனவே செய்திகளை வந்து சொல்லியிருந்த நாங்கள். இப்பொழுது அவர் வந்து 17 வயதுடைய ஒரு இளைஞர் என்று சொல்லி தெரிய வந்திருக்கிறது. 17 வயது என்று சொன்னால் சட்டப்படி சிறுவன் என்று தான் நாங்கள் சொல்லணும். எனவே 17 வயதுடைய சிறுவன் தான் நேற்றைய சம்பவத்தில் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இரவு நேரத்தில் இரவு ஒரு 1:15 போல இந்த சிறுவன் ஒரு வாகனத்தை எடுத்து ஓடிக்கொண்டு போயிருக்கார். ஒரு ஹயஸ் வாகனத்தை. அவருக்கு லைசன்ஸும் இல்லையாம், இருக்காது தானே, 18 வயதுக்கு குறைவான லைசன்ஸ் இருக்காது. அப்படி இருந்த போதிலும் கூட ஒரு ஹயஸ் வாகனத்தை எடுத்துக்கொண்டு போயிருக்கார். அதே வாகனத்தில் இன்னும் 2 பேர் இருந்திருக்கணும். அப்ப போலீஸ் மறிக்கைக்குள்ள வந்து நிக்காம போயிருக்கணும். இதுதான் நடந்த சம்பவம். அப்ப போலீஸ் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, தாங்கள் வந்து முதல் வாகனத்தை நோக்கி சுட்டதாகவும், அதுக்கும் வாகனம் நிறுத்தப்படையில, அதுக்கு பிறகு வாகனத்தை துரத்தி கொண்டு போனதாகவும், பிறகுதான் வாகனத்தை நோக்கி சுட்டதாகவும் போலீஸ் சொல்கின்றார்கள். இதுல வந்து பல்வேறு சர்ச்சைகள் வந்து ஓடிக்கொண்டிருக்குது. வாகனத்தினுடைய பின்பகுதியில தான் சூடு பட்டிருக்குது, முன்பகுதியில சூடு படையில, அப்ப இப்படி முன்னுக்கு இருந்தவர் வந்து உயிரிழந்திருப்பார் என்று சொல்லி பலவிதமான குழப்பங்கள் போய்கொண்டிருக்குது. இருந்த போதிலும் கூட விசாரணைகள் உடனடியாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இனி விசாரணைகளோட முடிவில் தான் உண்மைகள் என்னென்று சொல்லி தெரிய வரும். எனவே 17 வயதுடைய ஒரு சிறுவன், சாரதி அனுமதி பத்திரம் இல்லாத ஒரு சிறுவன் இரவு நேரத்தில் இரவு 1:15க்கு எதுக்கு ஹாயஸ் எடுத்துக்கொண்டு அவ்வளவு வேகமாக போனார் என்றதும் நாங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். எனவே இதுக்கு வந்து பெற்றோர்கள் முதல்ல அனுமதிக்கவே கூடாது. ஒரு துப்பாக்கிச்சூடு நடந்து முடிஞ்சா பிறகு அது போலீஸ்ல புள்ளையா, போலீஸ் காலுக்குள்ள சுட்டிருக்கலாம், டயர்ல சுட்டிருக்கலாம் என்று சொல்லி கதை கதை என்று கதைக்கிறதுல ஒரு விதமான அர்த்தமும் இல்லை, ஒரு விதமான அர்த்தமும் இல்லை. நாங்கள் எதில் ஃபோக்கஸ் பண்ணணும் என்று சொன்னா உயிர்கள் பறி போகக்கூடாது, நாங்கள் வந்து சட்டத்தை மதிக்கணும். 17 வயதுடைய ஒரு சிறுவன், லைசன்ஸ் இல்லாத சிறுவன் இரவு நேரத்தில் வாகனத்தை எடுத்துக்கொண்டு என்னத்துக்கு அங்கே போகணும் இரவு 1:15க்கு? அவசியம் இல்லைன்னு. எனவே அதை தவிர்த்திருந்தா ஒரு பிரச்சனையுமே இல்லை, பேசாம வீட்டில் இருந்திருந்தா ஒரு பிரச்சனையுமே இல்லை. இனி அவர்கள் கள்ள மாடு பிடிக்க போனார்கள் சொல்லி இன்னும் ஒரு கதை ஒன்று உலாவி கொண்டிருக்குது. என்ன ஏதுன்னு தெரியல, விசாரணைகளோட முடிவில் தான் தெரிய வரும். எனவே நாங்கள் எல்லோரும், எல்லா பெற்றோர்களும் வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது எங்களுடைய பிள்ளைகளை வந்து நாங்கள்லாம் பாதுகாக்கணும். இந்த துப்பாக்கியால் சுடுற சம்பவங்கள், அதாவது போலீஸ் மறிக்கும் போது நிற்காம ஓடும் போது துப்பாக்கியால் சுடுற சம்பவங்கள் நாட்டினுடைய பல பகுதிகளில் நடக்குது. பல பகுதிகளில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. செய்திகளை வந்து தொடர்ந்து அவதானிக்கிறார்களுக்கு தெரியும், நிறைய இடங்களில் வந்து நடந்து கொண்டே இருக்குது. அதோட அரசாங்கமும் சொல்லி இருக்குது, நிற்காம ஓடுறது வந்து ஒரு வகையான கொலை குற்றமாக கருதப்படும் என்று சொல்லி. எனவே ஏன் தேவையில்லாத வேலை, எல்லா செய்திகளையும் கவனமாக கேட்டு நாட்டில் என்னென்ன சட்டத்திட்டங்கள் எல்லாம் மாற்றப்பட்டிருக்குன்னு சொல்லி அதை தெரிஞ்சு கொண்டு அதுக்கேற்ற மாதிரி அமைதியாக இருந்துட்டா ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஓம் தானே. யாழ்ப்பாணம் மருதனார் மடம் சந்தையில் இன்றைக்கு ஒரு பரபரப்பான வித்தியாசமான சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. ஒருத்தர் சந்தைக்கு வந்திருக்கார் மரக்கறி வாங்குறதுக்கு. வந்து பச்சை மிளகாய் வாங்கியிருக்கிறார். ஒரு வியாபாரிகிட்ட இருந்து பச்சை மிளகாய் வாங்கியிருக்கிறார். வரும்போது பேக்கைத்தான் நார்மலாக கொண்டு வருவோம் எல்லாரும். இவர் வந்து கையில் ஒரு T56 துப்பாக்கி ஒன்றை கொண்டு வந்திருக்கார். தமிழால் துவக்க கொண்டதால சாத்தி வச்சு போட்டு பிறகு பார்த்தா அவர்கிட்ட இடுப்புலையும் ஒரு பிஸ்டல் மாதிரி ஒரு துவக்கம் ஒன்று இருந்ததாம். அது வெளியில விசிபிளா தெரியல, ஆனால் உள்ளுக்க இருந்த மாதிரி அந்த அடையாளம் தெரிந்தான் இடுப்புல பிஸ்டல் இருந்தா. எனவே அப்படி ஒரு துவக்கம் இடுப்புல இருந்ததாம். கொண்டு துவக்க சாத்தி வச்சு போட்டு பச்சை மிளகாய் வாங்கியிருக்கார். வாங்கிக்குள்ள அந்த வியாபாரிகிட்ட கேட்டுக்கார், இந்த மார்க்கெட்ல வந்து வட்டிக்கு காசு விடுறாக்கள் யாருன்னு சொல்லுங்கன்னு சொல்லி. அப்ப அந்த வியாபாரி வந்து கொஞ்சம் பயந்துட்டாராம், ஏதாவது அசம்பாவிதம் நடக்க போதோ தெரியான்னு சொல்லி. ஏன்னு சொன்னா வட்டிக்கு கொடுக்குறாக்களை தேடி தேடி சுடுறதுக்கு தான் வந்தாரோ தெரியல தானே. இப்ப வந்து சிசிடிவி காட்சிகளை போலீசார் ஆராய்ந்து வருகின்றார்களாம் இந்த நபரை கண்டுபிடிக்கிறதுக்கு. என்னண்டா இவர் வந்து கையில கிளவுஸ் போட்டிருந்திருக்கார், பிறகு தலையில வந்து ஹெல்மெட் போட்டிருந்தார். அதனால வந்து அவரை சரியான முறையில் அடையாளம் காண முடியல. இருந்தாலும் சிசிடிவி காட்சிகளை வந்து போலீசார் ஆய்வு செய்து வருகின்றார்கள். எனவே எதற்காக இந்த துப்பாக்கியை கொண்டு வந்தார் என்றது இங்கே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. உண்மையிலேயே அது ஒரிஜினல் துப்பாக்கி தானா அல்லது விளையாட்டு துப்பாக்கியா என்று கூட ஒரு சந்தேகம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். வெளிநாடுகளில் பதுங்கியிருக்கும் பாதாள உலக குழு உறுப்பினர்கள் 103 பேருக்கு எதிராக புதிதாக சிவப்பு எச்சரிக்கைகள், ரெட் நோட்டீஸ் வந்து விடப்பட்டிருக்கிறது சர்வதேச போலீஸ் ஆகிய இன்டர்போல் போலீசால. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே போன வருஷ கடைசியில வந்து நிறைய பேருக்கு எதிராக சிவப்பு எச்சரிக்கை விடப்பட்டது. இனி அவர்களை தேடி பிடிக்கின்ற நடவடிக்கைகள் உலகம் முழுவதும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. சர்வதேச போலீசும் இலங்கை போலீசாரும் இணைந்து இந்த தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கத்தக்கனையாக இப்ப அடுத்த பட்ச் பட்சாக வந்து ரெட் நோட்டீஸ் விடப்படுது. இப்ப புதிய பட்சில் வந்து 103 பேர் இருக்கணுமாம். எல்லாருமே வந்து வெளிநாட்டிலான இங்கே பதுங்கி இருக்கணுமாம். எனவே இந்த 103 பேருக்கு எதிராகவும் சர்வதேச போலீசார் சிவப்பு எச்சரிக்கை விடுத்திருப்பதாக இலங்கை போலீசார் தகவல் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இவர்களும் மிக விரைவில் தேடி கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே ரெட் நோட்டீஸ் விடப்பட்டவர்களுடைய எண்ணிக்கையை வந்து பெரிய ஒரு எண்ணிக்கையாக மாறிக்கொண்டு வருகிறது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னா இதுவரைக்கும் இந்த காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னா இதுவரைக்கும் 3 பேர் சிவப்பு எச்சரிக்கை விடப்பட்ட 3 பேர் வெளிநாடுகளில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. தற்போது கிடைக்கப்பெற்ற செய்தி ஒன்று, இந்த மருதனார் மடம் சந்தையில இன்றைக்கு காலமே போயிட்டு ஒரு ஆள் விரட்டினவர் தானே துவக்கோட, அவரை வந்து போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். அவர் கொண்டு போன T56 வகை துப்பாக்கி வந்து போலி துப்பாக்கி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்ப நீங்க பக்கத்துல பார்க்கிற இந்த துப்பாக்கி தான் அது. இப்போ ஒரு கிழமைக்கு முதல் டாய்ஸ் விற்கிற கடையில போயிட்டு இந்த துப்பாக்கியை வந்து அவர் வாங்கியிருக்கார். இந்த பிளாஸ்டிக் துப்பாக்கியை அவர் வாங்கியிருக்கார். இதை விட ஒரு பிஸ்டல் மாதிரி ஒரு துப்பாக்கியை வாங்கியிருக்கார். ரெண்டுமே வந்து போலி துப்பாக்கிகள், விளையாட்டு துப்பாக்கிகள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதே நேரம் கைது செய்யப்பட்ட நபர் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவராம். அந்த மனநலம் பாதிக்கப்பட்டதுக்கான ஒரு அடையாள அட்டை இருக்கும் தானே, அது வந்து அவருடைய பொக்கெட்ல இருந்ததாக போலீசார் கண்டுபிடித்திருக்கிறார்கள். எனவே மனநலம் பாதிக்கப்பட்டதன் காரணமாகத்தான் இப்படியான ஒரு நடவடிக்கையில் அவர் ஈடுபட்டிருக்கின்றமை இப்பொழுது விசாரணைகளில் வந்து தெரிய வந்திருக்கிறது. எனவே கைது செய்யப்பட்ட நபருக்கு எதிராக ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்படுமா அல்லது அவர் உடனடியாக விடுவிக்கப்படுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசாவும் ஒன்று சேர போயினோம்னு தான் எல்லாரும் சொல்லிக் கொண்டிருக்கணும். அப்படி ஒருவேளை ஒன்று சேர்ந்தா என்ன செய்வினம் என்றதான் இந்த கருத்தோவியம். ஒன்று சேர்ந்து என்ன செய்யணும் என்று சொன்னால் ரெண்டு மூன்று பிக்குமாரையும் கூட்டிக் கொண்டு அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் காடையர்கள் என்று சொல்லுவோம் தானே, அந்த காடையர்கள் மாதிரி ஒரு கொஞ்சம் பேரையும் கூட்டிக் கொண்டு வந்து எல்லாரும் சேர்ந்து அடிச்சு பிச்சு கொண்டு வெறியினம். எங்கேன்னு பார்த்தா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நிற்கிற இடத்தை நோக்கி வெறியினம். ஜனாதிபதியை வந்து விரட்டுறதுக்காக வெறியினம். ஜனாதிபதி சொல்றார் ஓ நோ என்று சொல்றார். ஜனாதிபதி வந்து கொஞ்சம் பயப்படுற மாதிரி இந்த கருத்தோவியம் வரையப்பட்டிருக்கிறது. ஆனால் இவைக்கெல்லாம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா பயப்படுற ஆள் இல்லை, பயப்படவும் மாட்டார். இருந்தாலும் இந்த கருத்தோவியம் வந்து இப்படி வரையப்பட்டிருக்கிறது. பாத்தீங்களா விளையாட்டு? அப்ப இதுக்கு தான் ஒன்று சேர போறீங்க. ரணிலும் சஜித்தும் ஒன்று சேர்றது இதுக்கு தான். போய் இவையில் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு வந்து எல்லாரையும் அரசியலுக்குள்ள கொண்டு வந்து குழப்புறதுக்கு. எனவே இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.